இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போதைப்பொருள் வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை, முதல்வர் ரங்கசாமி பேச்சு. லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றும் 163 பாலசேவிகா கௌரவ ஆசிரியர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டனர். புதுச்சேரி அரசு முன் மழலையர் பள்ளிகளில் பாலசேவிகா கௌரவ ஆசிரியர்களை நியமித்து பள்ளி கல்வித்துறை சமாளித்து வருகிறது. பல ஆண்டுகளாக பணியாற்றும் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்து வருகின்றனர். இதற்கிடையில் புதுச்சேரி காரைக்கால் பிராந்தியத்தில் பணியாற்றும் 163 பாலசேவிகா ஆசிரியர்களை பள்ளி கல்வித்துறை இடமாற்றம் செய்து அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இதற்கான உத்தரவினை பள்ளி கல்வித்துறை நிர்வாக துணை இயக்குநர் வெர்பினா ஜெயராஜ் பிறப்பித்துள்ளார். வில்லியனூர் தெற்கு வருவாய் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் சாலையோர தற்காலிக ஆக்கிரமிப்புகள் JCB இயந்திரத்தை கொண்டு அகற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் சமீப காலமாக நிலவி வருகின்ற போக்குவரத்து நெரிசல், இதனால் ஏற்படுகின்ற விபத்துகளை தடுப்பதற்கு புதுச்சேரி அரசானது துறை ரீதியான பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநில வில்லியனூர் தெற்கு வருவாய் துணை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர அப்பாராவ் கொட்டாரு தலைமையில் வருவாய் தெற்கு பகுதிக்குட்பட்ட பொது சாலைகளில் நிரந்தர நீக்கம் மற்றும் தற்காலிக ஆக்கிரமிப்புகள் குறித்து அதிகார வரம்பிற்கு உட்பட்ட சாலை பாதுகாப்பு துணைப்பிரிவு தெற்கு மேஜிஸ்ட்ரேட் தலைமையில் துணைப்பிரிவு மேஜிஸ்ட்ரேட், தெற்கு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர், வில்லியனூர் வட்டாட்சியர், பாகூர் வட்டாட்சியர், வில்லியனூர் மற்றும் கிருமாம்பாக்கம் போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் காவலர்கள் முன்னிலையில் எம்ஜிஆர் சிலை முதல் பட்டாணி கடை வரை கோட்டைமேடு சந்திப்பு பகுதியில் உள்ள சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள விளம்பர பலகைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டுள்ள சுவர்கள் மற்றும் கடையின் மேற்கூரைகள் ஆகியவற்றினை JCB இயந்திரத்தை கொண்டு பாரபட்சமின்றி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது குறித்து முன்னதாகவே செய்தித்தாள் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் போதை பழக்கத்திற்கு மாணவர்கள் அடிமையாகின்றனர் என்ற குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது காவல்துறையின் செயல்பாடுகள் காரணமாக குறைந்துள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மேலும் பிள்ளைகளின் பழக்க வழக்கத்தையும் பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார்.
புதுச்சேரியில் புதிதாக 500 ஊர்காவல் படை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் முதல் கட்டமாக 326 பேருக்கு பணி ஆணை வழங்கும் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டு பணி ஆணைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் காவல்துறை டிஜிபி ஸ்ரீனிவாஸ், காவல்துறை துணைத் தலைவர் பிரஜேந்திரகுமார் யாதவ் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் குடும்ப அளவில் பொருளாதார நிலை உயர்ந்துள்ளது. தொழிற்சாலைகள் மூலம் படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கவும் அரசு பணியிடங்களை நிரப்புவதன் மூலம் பணி வாய்ப்புகள் வழங்கவும் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி அரசின் காவல்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தற்போது பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகின்றன. மக்கள் தொகைக்கு ஏற்ப காவலர் பணியிடங்கள் நிரப்ப வேண்டியது மிக அவசியம். கடந்த ஆட்சியில் காவலர் பணியிடங்களுக்கு யாரும் தேர்வு செய்யப்படவில்லை. ஆனால் இப்போது தொடர்ந்து காவலர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. போதை பழக்கங்களுக்கு சிறுவர்கள் ஆளாவதாக குற்றச்சாட்டு இருந்தது. அது தற்போது குறைந்து வருகிறது. போதைப் பொருள் வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் பாரபட்சமின்றி தண்டிக்கப்பட வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றார். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற தீமிதி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் தீமிதித்த நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரௌபதி அம்மன் தேவஸ்தானம் உள்ளது. தேவஸ்தானத்தில் தீமிதி திருவிழா கடந்த 8ஆம் தேதி தொடங்கிய நிலையில் நாள்தோறும் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேவஸ்தானம் அருகே உள்ள களத்தில் கலசம் சுமந்து வந்த பக்தர்கள் முதலில் தீ மிதிக்க, தொடர்ந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீ மிதித்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்தனர். புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிட மாணவர்களிடமும் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கல்வி கட்டணத்தை கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போட முடியும் என்று கூறுவதாக புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நலசங்க தலைவர் நாராயணசாமி ஆதி திராவிட நலத்துறை இயக்குநரிடம் புகார் அளித்தார்.
2024-25 ஆண்டிற்கான நீட் அல்லாத படிப்புகளுக்கு அரசு இடஒதுக்கீட்டில் சென்டாக் மூலம் தேர்வாகி மாணவர்கள் கல்லூரிகளில் அட்மிஷன் போட சென்றால் தனியார் கல்லூரி நிர்வாகங்கள் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கட்டணத்தையும் கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போடப்படும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்பி விடுவதாக புகார் எழுந்தது. குறிப்பாக புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிட மாணவர்களிடமும் அரசு நிர்ணயித்த கல்வி கட்டணத்தை விட கூடுதல் கட்டணமும் சேர்த்து முழு கல்வி கட்டணத்தை கட்டினால் மட்டுமே அட்மிஷன் போட முடியும் என்று மாணவர்களை திருப்பி அனுப்புவதாக புகார் வந்ததன் அடிப்படையில் ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவனை புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நலசங்க தலைவர் நாராயணசாமி நேரடியாக சந்தித்து புகார் அளித்தார். இயக்குனர் உடனடியாக சென்டாக் கன்வீனர் கல்லூரி நிர்வாகங்களிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு புதுச்சேரி பூர்வீக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கூடுதல் கட்டணங்கள் கேட்கக்கூடாது, சென்டாக் நிர்வாகம் நிர்ணயித்த முழு கட்டணம், யூனிஃபார்ம், பாடப்புத்தகம் போன்ற கட்டணங்களை நலத்துறை மூலம் கல்லூரிக்கு செலுத்தப்படும், மாணவர்களை கல்வி கட்டணம் கட்ட சொல்லி துன்புறுத்தக்கூடாது என்று எச்சரித்து அனைத்து கல்லூரிகளுக்கும் இது குறித்த சுற்றறிக்கை அனுப்புவதாக உறுதியளித்தார். ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் ஊதியம் உயர்த்தி கொடுக்கும்படி தொழிலாளர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகின்றனர். கிருமாம்பாக்கம் ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 8 ஆண்டுகளாக ஊதியம் உயர்த்தி தரப்படாமல் உள்ளது. இது தொடர்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். நிர்வாகம் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தி ஊதியத்தை உயர்த்தி தருவதாக கூறியிருந்தனர். இதனால் ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர். பல மாதங்களை கடந்தும் ஊதியம் உயர்த்தப்படாமல் இருந்து வந்தது. இதனை கண்டித்து ஊழியர்கள் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் உள்ளிருப்பு வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து ஊழியர்கள் கூறுகையில், கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருகின்றோம். எங்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படவில்லை. அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே ஊதியம் உயர்த்தப்பட்டுள்ளது. எங்களுக்கு ஊதியம் உயர்த்தப்படவில்லை. எங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் அனைத்து தொழிலாளர்களின் கல்லூரி வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தோம். இருந்த போதிலும் மாலை வரை கல்லூரியிலிருந்து எந்த ஒரு தகவலும் வராத நிலையில் இருந்து வந்தது. கல்லூரி சார்பாக வெளி நபர்களை தினக்கூலி ஊழியர்களாக வரவழைத்தனர். இதனால் கல்லூரியில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் அவர்களை திருப்பி அனுப்பினர். மேலும் 30க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் இரவு நேரங்களில் முழுவதும் கல்லூரி வளாகத்தின் நுழைவாயில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுவை கோரிமேடு டோல்கேட் பகுதியில் குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் சார்பில் 13 கோடி மரக்கன்றுகளை நடும் விழாவின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் சார்பாக சுற்றுச்சூழலை பாதுகாத்து பசுமை இந்தியாவை உருவாக்கிட கைகோர்க்க வேண்டும், தேசத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் doctor APJ Abdul Kalam global green tree foundation Puduvai மற்றும் தமிழகத்தின் தேசிய நெடுஞ்சாலைகளில் 13 கோடி மரக்கன்றுகளை நட்டு இந்தியாவை பசுமை சாலைகளாக உருவாக்கிடும் பணிகளை செய்து வருகிறது.
அதிக ஆக்சிஜன் வெளியிடக்கூடிய மரங்களான மருது, நீர்வேங்கை, தூங்கு மூஞ்சி மரம், நாவல் மரம், புளியல் மரம், வெண்கடம்பு, ஆலமரம், அரச மரம் மற்றும் பனை மரங்கள் போன்ற மரங்கள் நடும் பணியை ஊக்குவிக்கும் விதமாக பிரபல யூடியூப் ஸ்டார் மைக் செட் ஸ்ரீராம் இன்று புதுவை கோரிமேடு டோல்கேட் பகுதியில் துவக்கி வைத்தார். இந்த விழாவில் குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் தலைவர் சத்யநாராயணன், டிரஸ்டி காமேஸ்வரன் கலந்து கொண்டு தலைமை தாங்கினர். இதில் மைக் செட் ஸ்ரீராம் அவர்கள் மரக்கன்றுகள் நட வலியுறுத்தி ரூபாய் 1 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் நிறுவனத்திற்கு வழங்கினார். இந்த விழாவில் தன்னார்வலர்கள், பொதுமக்கள், வர்த்தகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பலரும் கலந்து கொண்டு பசுமை இந்தியாவை உருவாக்கும் பணியில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள உள்ளனர். மேலும் இதுகுறித்து குளோபல் கிரீன் ட்ரீ ஃபவுண்டேஷன் தலைவர் Sathyanarayanan, YouTube star Mike Set Sriram ஆகியோர் கூறுகையில், மரம் நமது உயிர், நாம் அனைவரும் மரங்களை வெட்டாமல் மரங்களை நட்டு இயற்கையை பாதுகாப்போம் என்றும், மேலும் இந்தியா முழுவதும் 13 கோடி மரக்கன்றுகள் நமது எதிர்கால சந்ததியினர் சிறப்பாக வாழ வழிவகை செய்ய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து மரக்கன்றுகளை நட்டு பாதுகாக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மாணவர்களிடம் கல்வி கட்டணம் கேட்டு வற்புறுத்தக்கூடாது என ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சென்டாக் கன்வீனருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில், சென்டாக் மூலம் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பிராந்தியங்களில் நீட் அல்லாத பொறியியல், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் முதலாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை தற்போது நடந்து வருகிறது. இதில் சென்டாக் மூலம் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் சேர்க்கை பெற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் சேர்க்கையின் போது கட்டணம் செலுத்த வேண்டும் என வலியுறுத்துவதாக புகார்கள் வந்துள்ளது. எனவே புதுச்சேரி மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களின் கட்டணம் முழுவதையும் ஆதி திராவிடர் நலத்துறை மூலம் அரசு செலுத்தும் என சென்டாக் மூலமாகவே மாணவர்களுக்கு உறுதிமொழி அளிக்க வேண்டும். மேலும் புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம், மாஹே பகுதிகளை சேர்ந்த பூர்வீக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களிடம் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் எந்தவித கட்டணத்தையும் செலுத்த கட்டாயப்படுத்தக்கூடாது என அறிவுறுத்த வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து புதுச்சேரியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் அண்ணா சிலை அருகில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா அதிக வாக்கு வித்தியாசத்தில் பிரம்மாண்ட வெற்றி பெற்றுள்ளதை தொடர்ந்து புதுச்சேரியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் அண்ணா சிலை அருகில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த 36 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்காக ரூபாய் 44 லட்சம் நிதி உதவி தொகை வழங்கும் அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தவளக்குப்பத்தில் உள்ள தனது இல்லத்தில் பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் முதல் தவணையாக 28 நபர்களுக்கு ரூபாய் 1.20 லட்சம் வீதம் ரூபாய் 33.60 லட்சம், இரண்டாவது தவணையாக 4 நபர்களுக்கு ரூபாய் 1.60 லட்சம் வீதம் ரூபாய் 6.40 லட்சம், மூன்றாவது தவணையாக 4 நபர்களுக்கு ரூபாய் 4 லட்சம் என மொத்தம் 44 லட்சம் ரூபாய் பயனாளிகளுக்கு அவரவர் வங்கி கணக்கில் தவணைக்கு ஏற்ப தொகை வரவு வைப்பதற்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அதிகாரி சுந்தர்ராஜன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், களப்பணியாளர் மில்கிதாஸ், பாஜக விவசாய அணி மாநில பொதுச் செயலாளர் சக்திபாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன் கிருஷ்ணமூர்த்தி, கூட்டுறவு சங்க முன்னாள் இயக்குனர் சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன் ஞானசேகர், முன்னாள் தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், சுமதி, ரமேஷ், ராஜகுரு, திருமால், தண்டபாணி, ஆண்டியார்பாளையம் சிவா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் 4 சக்கர தள்ளுவண்டி சுய உதவி குழுக்களுக்கு நன்கொடை, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் பங்கேற்று பயனாளிகளுக்கு வழங்கினார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அரியாங்குப்பம் மற்றும் ஊசுடு தொகுதி பெண்கள் சுயதொழில் செய்வதற்காக ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை சார்பில் 4 சக்கர தள்ளுவண்டி சுய உதவி குழுக்களுக்கு நன்கொடை, புடவை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளை தலைவர் ராஜ மனோகரன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு ரூபாய் 75 லட்சம் மதிப்பிலான தள்ளுவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் Villupuram Amrita institute of technology நிறுவனர் மனோகரன், ஃபியூச்சர் இந்தியா அறக்கட்டளையின் சொத்து பாதுகாப்பு குழு தலைவர் ஆசிரியர் குப்பன், செயல் தலைவர் சுப்புலட்சுமி அன்பரசன், ஊர் முக்கிய பிரமுகர் RTO Venkatesan மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வானரப்பேட்டை பகுதியில் வாய்க்கால் சீரமைக்கும் பணியினை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி நேரில் ஆய்வு செய்தார். புதுச்சேரி உப்பளம் தொகுதி தமிழ்தாய் நகரில் சீனிவாச படையாட்சி வீதி மற்றும் குறுக்கு வீதிகளுக்கு வாய்க்கால் மற்றும் தார்சாலை அமைத்தல் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜையினை உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி மார்ச் மாதம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பணிகள் நடைபெறாமல் இருந்தது. தற்பொழுது பணி துவங்கியது. அப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். உடன் உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர்கள் சண்முகம், பரமானந்தம் மற்றும் தொகுதி செயலாளர் சக்திவேல், காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினர் ராஜ்குமார், தொமுச துணை அமைப்பாளர் மிஷேல், கிளை செயலாளர் ராகேஷ் ஆகியோர் உடனிருந்தார்கள்.
திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றதை தொடர்ந்து பனையபுரம் 4 முனை சந்திப்பில் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியின் இடைத்தேர்தல் கடந்த 10ஆம் தேதி நடைபெற்று முடிந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை இன்று பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்ற நிலையில் பனையபுரம் 4 முனை சந்திப்பு பகுதியில் கண்டமங்கலம் ஒன்றிய பெருந்தலைவர் வாசன் மற்றும் விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திருவக்கரை கோ பாஸ்கரன், கோலியனூர் சேர்மன் சச்சிதானந்தம், குமணன் மற்றும் திமுக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி வெற்றியை கொண்டாடினர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போதைப்பொருள் வழக்கில் யார் கைது செய்யப்பட்டாலும் பாரபட்சமின்றி நடவடிக்கை, முதல்வர் ரங்கசாமி பேச்சு. லாஸ்பேட்டை திரௌபதி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.